இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் 54 வசனம் 15. எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். யாராவது உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறாங்களா? கவலைப்படாதீங்க, உங்க பட்சத்துல கர்த்தர் கொண்டு வர போகிறார். அதான் இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு கூட இந்த வார்த்தையின் மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறார். எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள் என்று. பிரியமானவர்களே, ஈசாக்குடைய வாழ்க்கை குறித்து நம்ம பார்க்கும்போது ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாங்க. ஈசாக்கு விதை விதைக்கிறாரு, ஈசாக்குக்கு 100 மடங்கு ஆசீர்வாதம். ஈசாக்கு ஐஸ்வர்யவான் ஆகிறாரு. வர வர விருத்தி அடைந்து பயங்கரமான ஒரு ஆசீர்வாதம் ஈசாக்குடைய வாழ்க்கையில கடந்து வருகிறது. பிரியமானவர்களே, இதை கண்ட அபிமெலேக்கு ஈசாக்கு மேல பொறாமப்படுகிறாரு. ஆசீர்வாதத்தை ஈசாக்கு பெற்று கொண்டதுனால அபிமெலேக்கு பயங்கரமான ஒரு பொறாமை ஈசாக்கு மேல. அதனால ஈசாக்குடைய வேலைக்காரர் வெட்டுகிற துறவெல்லாம் இவங்களுடைய வேலைக்காரர் தூர்த்து போடுகிறாங்க. பயங்கரமான ஒரு வாக்குவாதம் நடந்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த வாக்குவாதம் எல்லாம் முடிந்து ரெகோபோத்தை கர்த்தர் ஏற்படுத்துகிறார். ஈசாக்கோடு கர்த்தர் பேசுகிறார், பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன் என்று. பிரியமானவர்களே, விரோதமாய் எழும்பின இந்த அபிமெலேக்கு இப்ப என்ன செய்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆதியாகமம் 26வது அதிகாரம் 28வது வசனத்தை பார்க்கும்போது, அதற்கு அவர்கள் நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம். யார் இந்த வார்த்தையை சொல்றாங்கன்னா, அபிமெலேக்கும் அவன் சிநேகிதனாகிய அகுசாத்தும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் கேராரிலிருந்து ஈசாக்கை பார்க்க வருகிறாங்க. ஈசாக்கு உன் கூட கர்த்தர் இருக்கிறாருன்னு நாங்க அறிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு விரோதமாய் எழும்பி வந்த நபர்கள் இப்போ ஈசாக்குடைய பட்சத்துல வருகிறாங்க, உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறாங்க. பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக அநேகர் எழும்பலாம், பொறாமப்படலாம், நீங்க ஒர்க் பண்ற இடத்திலேயே உங்களுக்கு ஆப்போசிட்டா செயல்படலாம். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார், பயப்படாதீங்க. நீங்க கர்த்தரோடு கூட இருந்தா, நீங்க ஜெபிக்கிறவர்களா இருந்தா கர்த்தர் நிச்சயமாய் அவர் உங்க கூட இருப்பார், உங்களை நடத்துவார். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை உங்க பட்சத்துல கர்த்தர் கொண்டு வர போகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்கள், நம்புங்கள், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்க.
உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்க நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்துல வருவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில விரோதமாய் எழும்புகிற நபர்களை என் ஆண்டவர் பட்சத்துல கொண்டு வர போகிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கூட இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளும்படியால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க வாழ்க்கையில ஏசப்பா பெரிய காரியத்தை செய்வார். உங்களுக்கு விரோதமா எழும்புகிற நபர்களை உங்க பட்சத்துல கொண்டு வருவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.